வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி பனை நொங்காட மருத்துவ பயன்களை பார்ப்போம். பனை நொங்கு கோடை காலத்தில் கிடைக்கும் ஒரு சுவையான மற்றும் சத்தான உணவுப் பொருள். இது பல உடல்நல பயன்களை கொண்டுள்ளது. பனை நொங்கில் நீர்ச்சத்து அதிகம் உள்ளது. இது உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது மற்றும் உடலில் உள்ள நீர்ச்சத்தை அதிகரிக்கிறது. இது செரிமானத்துக்கு உதவுகிறது. மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு ஆகியவற்றை குணப்படுத்துகிறது. பனை நொங்கில் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிறது. இதில் ஆய்வுகள் பனை நொங்கு ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இது நீரிழிவு நோயாளிக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. எடை குறைப்பு அப்படின்னு பார்த்தா பனைநொங்கு குறைந்த கலோரிகள் மற்றும் அதிக நார்ச்சத்து கொண்டுள்ளது. இது உடல் எடையை குறைக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தின்னு பார்த்தா பனைநொங்குல அதிகமான அளவு வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள்லாம் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தோல் நோய்களுக்கு பயன்கள் அப்படின்னா பனைநொங்கு தோல் நோய்களுக்கு சிறந்ததாக இருக்குது. இந்த நொங்கை நீரை மேலுக்கு தடவுனா நல்லா அந்த வெப்ப நோய்கள்லாம் போகும். வேர்க்குரு போன்ற இந்த தோல் நோய்கள்லாம் போய் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பனைநொங்கு வயிற்றுப்புண், கல்லீரல் பிரச்சனைகள், அஜீரண கோளாறுகள் போன்ற பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கிறது. பனைநொங்கில் உள்ள சத்தும் உடலுக்கு தேவையான ஆற்றலையும் வழங்குகிறது. கோடை காலத்தில் பனைநொங்கு வயிற்றை குளு குளு என வைத்திருக்கிறது. நுங்கை ஐஸ் ஆப்பிள்னு சொல்கிறோம். பெண்கள் மார்பக புற்றுநோய்க்கு ஆந்தோசைன் என்னும் ரசாயன பொருள் உள்ளது. இது மார்பக புற்றுநோய்கள்லாம் கட்டிகள் வருவதை தடுக்கிறது. இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பனைநொங்கு சாப்பிடுவோம்.